Vivekananda அப்படின்னு சொன்ன உடனே நமக்கு ஞாபகத்துக்கு வர்றது, நீ எதுவாக ஆக வேண்டும் நினைக்கிறாயோ அதுவாகவே ஆகிறாய் அப்படிங்கிறது தான். APJ அப்துல் கலாம் ஐயா அவரை பற்றி நினச்சாலே நமக்கு முதல்ல ஞாபகம் வர்றது கனவு காணுங்கள், உறக்கத்தில் வருவதல்ல கனவு, உன்னை உறங்க விடாமல் செய்வது தான் கனவு அப்படின்னு சொல்லியிருப்பார். இந்த ரெண்டு கூற்றுக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கா அப்படின்னு பார்த்தோன்னா நிறைய சம்பந்தம் இருக்குது. இது ரெண்டுமே வேற வேற கூற்று அப்படின்னு நம்ம நினச்சிட்டு இருந்தாலும் இது ரெண்டுமே ஒரே கூற்று தான். இதை சொன்ன ரெண்டு பேருக்குமே அந்த ரகசியம் தெரிஞ்சிருக்கு. அது என்ன ரகசியம் அப்படிங்கிறதான் உங்களுக்கு இப்போது சின்ன ஒரு குழு கொடுக்க போகிறேன். இப்போது நம்ம ரீசன்ட் டேஸில் நிறைய பிரபலங்கள் அதிகமாக பயன்படுத்துகிற வார்த்தை என்னென்னா, மேடை பேச்சுக்கள்லையும் ஏதாவது இன்டர்வியூலையும் அதிகமாக பேசுகிறது என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, எண்ணம் போல் வாழ்க்கை, எண்ணம் போல் வாழ்க்கை, எண்ணம் போல் தான் வாழ்க்கை அப்படின்னு சொல்கிறாங்க. இது எதை வச்சு சொல்கிறாங்க? அவங்களுடைய வாழ்க்கையில் அவங்க எடுத்துக்கிட்ட அனுபவங்கள் மூலமாக சொல்கிறாங்க அப்படின்னு நம்ம நினச்சோன்னா அது அப்படி இல்லை. அவங்களுக்கு அந்த ரகசியம் தெரிஞ்சிருக்கு, அந்த ரகசியத்தை அவங்க பயன்படுத்துகிறாங்க, அதனால் அவங்க வெற்றி அடைஞ்சிக்கிட்டே இருக்காங்க. அதுதான் உண்மை. நம்ம இன்றைக்கி என்ன நினைக்கிறோமோ, இன்றைக்கி நம்ம எண்ணங்கள் எதுவாக இருக்கோ அதுதான் நம்ம எதிர்காலத்தை உருவாக்கிட்டு இருக்கு. நீங்கள் நம்பலனாலும் அதுதான் நிஜம். நம்ம எண்ணங்கள் தான் நம்மளுடைய எதிர்காலத்தை உருவாக்கிட்டு இருக்கு.